இப்போ செய்ய போகிற என்னதுன்னா சக்கரவள்ளி கிழங்கு கிரேவிங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இது வந்து கிரேவிங்க. இதுக்கு இந்த பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு இதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கிரேவிக்கு கட் பண்ணி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு 3 தக்காளிங்க. பொடிங்க, நம்ம குழம்புக்கு போடுற பொடியே போதுங்க. இதை ஒரு ரெண்டு சுற்றி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு சுற்று மிக்சியில் போட்டு விட்டோம்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா கிரேவிக்கு வந்து இந்த எல்லா குழம்புக்கும் இந்த மாதிரி தான் விடணுங்க. கட் பண்ணியாச்சுங்க. சின்ன வெங்காயங்க போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டுக்கோங்க மிக்சியில். அடுத்து ஆயில் ஊற்றலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. ஏன்னா அது கூடயே வந்து அது கூடயே இப்போ தாளிக்கிறது செய்கிறது கடுகு எல்லாமே வெந்தால் டேஸ்ட்டாக தாங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் அப்படி பண்ணுறேன். கடைசியில் தாளிப்பாங்க, அது வாசமாக இருக்கணுன்ட்டு. இப்போ நமக்கு தான் விஞ்ஞானியை வந்து எல்லாமே நம்ம வாசமாக நல்லாவே பொடியை அரைச்சிக்கிறோம். பார்த்திங்களா, வீட்டில் அரைச்ச பொடி தான் இது. பார்த்திங்களா, நான் எந்த பொடியும் கடையில் வாங்க மாட்டேங்க. மக்களே, தயவுசெய்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து இந்த அரைச்சி வச்சதை வச்சுக்கோங்க. இது எல்லா கிரேவிக்கும் குழம்புக்கு இப்படித்தாங்க போடணும். இந்த மிக்சியெல்லாம் இல்லாதனால தான் இந்த காலத்தில் கையில் பிசைஞ்சு கையில் பிசைஞ்சு கட் பண்ணி போட்டாங்க. நம்ம மிக்சியெல்லாம் இருந்திருந்தால் முன்னோர்களும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அவங்க ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டுவாங்க பாருங்கள். ஆட்டு குழம்புன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது HMPV நோயெல்லாம் வருது, அது வருது, சுற்றி குழந்தைகளை தாக்குது, வயசானவங்களை தாக்குது அப்படின்னு சொல்லி நியூஸில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பரபரப்பாக போயிட்டுருக்குது. நம்ம சாப்பாட்டில் தாங்க இருக்குது. நம்ம சாப்பாடு நம்ம எதிர்ப்பு சக்தியானது நம்ம சாப்பிடணும். மக்களே, என்ன கஷ்டம் இருந்தாலும் வீட்டில் இதெல்லாம் இதை நான் ஏன் இந்த இதை காட்டணும்னு நினச்சேன்னா, இதெல்லாம் நம்ம பாரம்பரிய உணவுங்க. இதெல்லாம் நம்ம பாரம்பரிய நம்ம முன்னோர்கள் ஒரு எத்தனை தலைமுறைன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சதுங்க. அதனால தாங்க நான் உங்களுக்கு சரி இது வீடியோ எடுத்து காட்டலாம், இப்படியெல்லாம் சாப்பிடட்ட மக்கள். இது காம்பினேஷனுங்க.
வெந்தய புளிக்குழம்புக்கு நான் ஒரு நாளைக்கு வெந்தய புளிக்குழம்பு உங்களுக்கு வச்சு காட்டித்தர்றேன். சூப்பராக இருக்குங்க சாப்பாட்டுக்கு. இந்த கிரேவிக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். மக்களை நம்ம சேனலை மறக்காதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு எந்தெந்த டயத்தில், குளிர் டயத்தில் என்ன போடணும், வெயில் டயத்தில் என்ன செஞ்சு போடணும், நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி ஜனங்களுக்கு காட்டுற மாதிரி எடுக்கிற மாதிரி நம்ம காட்ட அப்படின்னு சொல்லி தாங்க நம்மளுடைய நோக்கம். நம்மளுடைய வீடியோவும் அப்படி தாங்க இருக்கும். பார்த்தீங்களா, இது நான் வாட்டில் அவிச்சு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன், அவிச்சு சாப்பிட்ற மாதிரி போட்டேன். இது வந்து நம்ம இப்படி சாப்பிட்லாம், இப்படி நம்ம எடுத்துக்கிடணும், நிறையா எடுத்துக்கிடணும். இந்த கிழங்குக பொரியலாகவும் எடுத்துக்கலாம், எல்லா வகையிலும் எடுத்துக்கிடலாம். பார்த்தீங்களா, போதுங்க. இங்கே பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. ஏன்னா இது ஆல்ரெடி சீக்கிரம் வெந்துருங்க. அதனால நம்ம எல்லாம் வணக்கிடணும். முத போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். கிரேவி தாங்க, கட்டியாக இருக்கணும், நல்லா இருக்குங்க. அதனால தாங்க தக்காளி பழம் போடுறேன். ஒரு 2-3 முளை போடுங்க. ஏன்னா நம்ம இனிப்பாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சக்கரவள்ளி கிழங்கு வந்து இனிப்பு. அதனால் கொஞ்சம் ஒரு 2-3 பழம் போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்து உப்பு போட்டுக்கலாம் மக்களை. உப்பு கொஞ்சம் கொஞ்சம் கூட கொஞ்சம் வேணும்னாலும் போடலாம். இல்லை எங்களுக்கு இனிப்பாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். மக்களே, இது நானாக ரெடி பண்ணி நானாக போடல மக்களே. முன்னோர்களுடைய டிஷ் இது. ஏன்னு சொன்னால் இப்போ நோய்கள் அந்த மாதிரி வருது. அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சு போட்டுட்ருக்கிறேன். நான் உப்பு போட்டாச்சு மக்களை. அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குற மக்களே, ஈஸியாகவும் செய்யலாம், உடம்புக்கும் நல்லது. அதனால தான் நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். அடுத்து பொடி, நம்ம மசாலா, வீட்டில் செஞ்ச மசாலா தான். உங்களுக்கு வீட்டில் செஞ்ச மசாலா இல்லைன்னா நீங்கள் போடுற மசாலா போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மசாலாவும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னு சொன்னால் கிழங்கு வந்து கொஞ்சம் இனிப்பு மக்களை. லைட்டாக மிக்சியை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, சீக்கிரமாக வெந்துடும், குழம்பு மாதிரி ஆயிரும். அது நல்லா தாங்க இருக்கும், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்மளோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இவங்க என்ன மாதிரியெல்லாம் செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நோய் எதிர்ப்பு சக்திங்க வேணுங்க எல்லா மக்களுக்கும், குழந்தைகளுக்கு, முக்கியமாக குழந்தைகளுக்கு. இந்த நோய் இப்போ வர்ற வைரஸ் வந்து குழந்தைகளுக்கு பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அது என்ன நோக்கத்தில் சொல்கிறாங்களா இல்லை உண்மைதானா அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம தைரியமாக இருப்போங்க. தைரியமாக நம்ம எதிர்த்து எல்லாத்தையும் விரட்டணும். அதுக்கு முக்கிய தொகை சாப்பாடு தான். முக்கியமான காரணம் வந்து சாப்பாடு தான். சரி, இது வேகட்டுங்க. சரிங்களா? லைட்டாக வேகட்டும், சீக்கிரமாக வந்துடுங்க. ஆஃப் பண்ணிக்கலாங்க. போதுங்க, இது போதுங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே எடுத்து கூட எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இவ்வளோதாங்க ஹெல்த்தியானது ரெடி ஆயிடுச்சுங்க. சக்கரவள்ளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க. நமக்கு சூப் நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. அந்த ரொம்ப இனிப்பு தெரியல. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்குறோம். நீங்கள் செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாரம்பரியமான உணவு. நான் மறுபடியும் மறுபடியும் அதை தாங்க சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம வந்து நம்மளை பார்த்து மக்கள் சமைக்கிறாங்க. எங்களை பார்த்து நீங்கள் சமைக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது நான் கரெக்டானது காட்டினா தாங்க உங்களுக்கு கரெக்டானது வந்து சேரும். மக்களை நோய்களுக்கு விலகி இருப்போம், நோய்களை எதிர்ப்போம், விரட்டுவோம். ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். சரிங்களா? நம்ம சேனலை மறக்காதீங்க. Tamil creek subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.